பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டில் நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி அவருடைய நல்லாசியுடன் இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் தொகுதியில இங்க மாவட்ட செயலாளர் நேரு மற்றும் கழக தலைவர் பார்த்தசாரதி, கழக பொருளாளர் சுதீஷ், கிருஷ்ணமூர்த்தி, நிர்வாகிகள் சங்கர், ராமமூர்த்தி, சங்கர், சிவா, வெங்கடே, கிருஷ்ணன், திருப்பதி, சுந்தரம், ரவி, பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம், அன்பு, தங்கராஜ், தமிழன் பிரபு, ரபிக் பாஷா, கோவிந்தன், ஆனந்தன், வாசுகி, சிவகுமார், சிம்மா, சீனு, தீபாஞ்சன், பூமிநாதன், சுரேஷ், கருணாநிதி ஆகியோருடன் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, மகளிர் அணி சகோதரிகளே, கேப்டனை உயிர் மூச்சாக கொண்டிருக்கும் என் உயிரினும் மேலான என் அன்பு உடன் பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் நான் இருக்கிற நன்றிகளை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு செங்கம் தொகுதியில உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் தலைவருடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று இன்றைக்கு தலைவர் அவர்கள் நம்ம மக்களை பார்க்க வந்திருக்கிறார். கேப்டன் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று நம் மக்களை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தேர் இலங்கை தமிழர்களால் தலைவருக்கு தரப்பட்ட தேர். இந்த தேர் ஒரு வரலாற்று சிறப்பமானது. உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன், இந்த தேர் நல்லா இருக்கா? தலைவர் சிலை நல்லா இருக்கா? ஏன் இது உங்களுக்காக நம்ம கொண்டு வரோன்றதை புரிஞ்சுக்கணும். சென்னையில நம்ம ஆபீஸ்ல இருந்தா நீங்க எல்லாம் எப்பயோ வரும்போது தான் பார்க்க முடியும். ஆனா தலைவர் மக்களை நேசித்த தலைவர், மக்களுக்கான தலைவர், உங்களுக்கான தலைவர். அதனாலதான் இன்னைக்கு உங்களை நேரடியாக பார்க்கறதுக்கு தான் தலைவர் அவர்களே இன்னைக்கு நேரடியா வர்றார். சரியா? செங்கம் தொகுதி முரசு வென்ற தொகுதி. செங்கம் தொகுதி நமது கேப்டன் கோட்டை. அதுக்கு ஒரு சிறு உதாரணம் இன்னைக்கு என் கண்முன்னே நிக்கிறீங்களே, நீங்க எல்லாரும் தான். இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா என்று சொல்லக்கூடிய அளவு கேப்டன் என்ற ஒத்தை சொல்லுக்கு அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் நாம் அனைவருமே. இன்னைக்கு இங்க இருக்கின்ற நீங்கள் ஒரு ஒருத்தருமே 100 தலைகளுக்கு சமமானவர்கள். தலைவர்களை உங்க எல்லாரும் சொல்ற இந்த தொகுதியை நிச்சயமாக நாம் மீட்டெடுப்போம், உறுதியாக மீட்டெடுப்போம். துரோகிகளை பற்றி நாம் பேச தேவையில்லை. அவனுங்கெல்லாம் வரலாறு இல்லாம காணாம போய் கிடக்குறானுங்க. இன்னைக்கு என் கண் முன்னாடி நிக்கிறீங்களே, விசுவாசம், இந்த விசுவாசம் ஒண்ணு போதும். தமிழ்நாட்டில் நம்ம கட்சியை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏன் இத சொல்றேன்னா, நிச்சயமாக புனித ஜார்ஜ் கோட்டையில நம்ம கொடி சீக்கிரம் பறக்கும். தமிழ்நாடு முழுக்க நல்ல கூட்டணி, நீங்கள் விரும்பும் கூட்டணி, என் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி, உங்களுக்கான கூட்டணி நிச்சயமாக அமைப்போம். உங்க எல்லாரும் கேட்டுதான் அந்த முடிவு நாம எடுக்க போறோம். நீங்க விரும்பும் கூட்டணி, நல்ல வேட்பாளர், தலைவருக்கும் கட்சிக்கும் விசுவாசமான ஒரு வேட்பாளர்.
எந்த காலத்திலும் கட்சிக்கு துரோகம் செய்யாத ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து உங்க முன்னாடி நாங்க கொண்டு வருவோம். அன்னைக்கே நிச்சயமாக செங்கம் தொகுதியை முரசு வென்றது, மீண்டும் வரலாறு படைத்தது என்கின்ற சரித்திரத்தை நாம் படைப்போம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ற. இன்னைக்கு நாளைக்கு என்ன திருவண்ணாமலையில கிரிவலம். ஆனா இன்னைக்கு தேமுதிகவின் கிரிவலம் திருவண்ணாமலை முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. தேமுதிகவின் கிரிவலம். அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் நன்றிகளை இந்த நேரம் சொல்லணும். இது அத்தனை பேரும், நீங்க அத்தனை பேரும் நம்ம தலைவர் அவர்களுக்காக வந்தவர்கள், அந்த அன்புக்காக வந்தவங்க. இந்த எல்லா புகழும் கேப்டனுக்கே, எல்லா புகழும் கேப்டனுக்கே, எல்லா புகழும் கேப்டனுக்கே. நம்ம தலைவர் நம்மளை விட்டு எங்கும் போலப்பா. நான் சொல்றேன் உங்களுக்கு, நம்ம உயிர் மூச்சுல, நம்ம ரத்தத்துல, நம்ம உணர்வுல நம்ம தலைவர் நம்மளோட இருக்கிறார். நம்ம கூட தெய்வமாக இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி பரவுது, நீங்க பாத்தீங்களா என்னன்னு தெரியல. தலைவர் சொன்ன டைலாக் உங்ககிட்ட சொல்றேன். இனிமேலதான் நமக்கு அதிகமான வேலை இருக்கிறது, யாரும் பயப்படக்கூடாது. தலைவர் சொன்னது இது உங்க முன்னாடி சொல்றேன். இனிமேலதான் நமக்கு வேலையே அதிகமாக இருக்கிறது. நீங்க யாரும் எதற்கும் பயப்படக்கூடாது. உங்களுக்கு என்றைக்கும் நான் பின்பலமாக துணை நிற்பேன். உங்களோட துணை நிற்பேன். ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அங்க நான் முன்னாடி வந்து நிற்பேன் சொல்லியிருக்காரு நம்ம தலைவர். அதனால சொல்றேன், அவர் சத்தியவான், அன்னதான பிரபு, மக்களுக்காக வாழ்ந்த ஒரு உன்னத புனிதர். அவர் வாழ்ந்த காலம் மக்களுக்காக வாழ்ந்தார். என் மக்களே, என் மக்களே என்று உங்களுக்காக தலைவர் வாழ்ந்தார். உங்களை எல்லாம் தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர் நம்ம கேப்டன் அவர்கள். என் தாய் குலங்களே, நீங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன ஒரு உத்தமர் தலைவர் அவர்களை மிஸ் பண்ணது நாம செஞ்ச பெரிய தவறு. இன்னைக்கு எல்லாரும் ஃபீல் பண்றீங்க. ஆனா நான் சொல்றேன், தலைவரை விட்டதுனால பாதிக்கப்பட்டது நம்ம தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு மக்கள் தான். நம்ம தலைவர் மட்டும் முதலமைச்சர் ஆயிருந்தா நான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு ஒரு கிராமத்துலதான் அவருடைய தன் பணியை ஆரம்பிச்சிருப்பார். ஆனாலும் நான் ஒண்ணு சொல்றேன், தலைவர் எங்கும் போல தெய்வமா நம்ம கூட இருக்கார். அவர் கனவு லட்சியத்தை நாம் வெல்லணுமா இல்லையா?
அவர் கனவு லட்சியம் இந்த கட்சி எதுக்காக ஆரம்பிச்சாரு? மக்களுக்காக ஆரம்பிச்சதை நாம் வெல்வோம் என்று இந்த நாள்ல நாம எல்லாரும் உறுதிமொழி ஏற்போம். இன்னைக்கு அன்னதான பிரபுவாக உலகம் முழுவதும் இன்னைக்கு தலைவரை பாராட்டுறாங்க. கேப்டன் கோயில்ல தினந்தோறும் ஆயிரக்கணக்காரங்க வந்து சாப்பிடுறாங்க. தலைவர் அவர்கள் தன்னை தேடி வர்றவங்க வயிறார சாப்பிட்டு மனசார சந்தோஷமா போகணும்னு விரும்புறார். இன்னைக்கு 1.5 வருஷம் மேல ஆட்சி தலைவர் மறைஞ்சு இன்னைக்கும் அன்னதானம் நம்ம கோயில நடக்குது. இந்த யுகம் இருக்கும் வரை நடக்கும். இந்த யுகம் இருக்கும் வரை நடக்கும். நீங்க எல்லாம் கேப்டன் கோயிலுக்கு வந்தீங்களா? எல்லாரும் வந்தீங்களா? பெண்கள்லாம் வந்தீங்களா? பெண்கள் எல்லாம் வந்தீங்களா? யாரெல்லாம் வரலையோ வாங்க. நான் உங்க பொண்ணா உங்களை கூப்பிடுறேன். கேப்டன் ஆலயத்திற்கு வாங்க. உங்க பிரார்த்தனையை தலைவர் கிட்ட வையுங்க. நீங்க வந்து தலைவர்கிட்ட நேரா பேசுங்க. உங்க கஷ்டத்தை அத்தனையும் தலைவர் தீர்த்து வைப்பார். இது உண்மை, இது சத்தியம். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் உலகம் எல்லாம் இங்க வந்து தலைவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அத்தனை கோரிக்கை நிறைவேறுது. படிப்பு பாஸ் ஆறாங்க, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, எல்லாமே தலைவர் தெய்வமா இருந்து ஆசீர்வதிக்கிறார். அதனால நான் சொல்றேன், நீங்க எல்லாம் கேப்டன் கோயிலுக்கு உறுதியா வாங்க. உங்க பொண்ணா நான் கூப்பிடுறேன், நீங்க வாங்க. நான் அங்க இருந்து உங்களுக்கு உணவளிச்சு போட்டோ எடுத்து கொடுத்து உங்களை எல்லாரையும் பத்திரமா ஊருக்கு திருப்பி அனுப்புற வரைக்கும் உங்களுக்கு நான் பக்கபலமாக இருந்து உங்களை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ஒரு பெண்ணோட கஷ்டம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது, வேற யாருக்கும் தெரியாது. அதனால சொல்றேன், என் தாய் குலங்களே, படை திரண்டு வாருங்கள், ஒரு ஆட்சி மாற்றத்தை தாருங்கள், ஒரு மகத்தான வெற்றியை தாருங்கள். கேப்டன் இந்த கட்சி யாருக்காக ஆரம்பிச்சார்? மக்களுக்காக ஆரம்பிச்சார். அவரோட கனவு லட்சியத்தை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வென்றெடுப்போம் என்று இந்த நேரத்துல உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். நிலாவை பாருங்க, ஸ்கைல பாருங்க, நிலா வெளிச்சமா இருக்கு. ஆனா எனக்கு இங்க நீங்க எல்லாம் இருக்கீங்களே, அந்த நிலாவை விட உங்கள் முகம் ரொம்ப பிரைட்டா இருக்கு. நீங்க தான் என்னுடைய உலகம், நீங்க தான் என்னுடைய எல்லாமே என்று சொன்னவர் நமது கேப்டன் அவர்கள். அதனால சொல்றேன், நம்ம வேட்பாளர் ஜெயிச்சு வரும்பொழுது நம்ம தொகுதிக்கு என்ன செய்ய போகிறோம் என்கின்ற வாக்குறுதிகளை இப்ப சில வாக்குறுதிகளை சொல்ற.
செங்கம் பகுதி விவசாயிகள் நிறைஞ்ச பகுதி. இங்க சென்ட் ஃபேக்டரி வேணும் என்ற கோரிக்கை ரொம்ப நாளா இருக்கு. உறுதியாக நம்ம வேட்பாளர் ஜெயித்து வரும் பொழுது இந்த சென்ட் ஃபேக்டரி செங்கத்துல கொண்டு வருவோம். செங்கம் பேரூராட்சியாக இருந்து நகராட்சியாக உயர்த்தப்பட்டு இன்னும் பேரூராட்சியாகவே தான் செயல்படுது. அறிவிச்சாங்க, ஆனா எந்த பெசிலிட்டிஸும் கிடையாது. அதனால நிச்சயம் அதை எல்லாத்தையும் மாற்றி ஒரு நகராட்சிக்கு தகுந்த தகுதியான ஒரு இடமாக நமது செங்கத்தை செய்வோம். செங்கம் அரசு மருத்துவமனையில இன்னைக்கு மலைவாழ் மக்கள் முதல் கொண்டு மருத்துவமனையில இரவு பகல் பாராம ஏழை மக்கள் வராங்க. ஆனா அவங்களுக்கு மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல, செவிலியர் இல்ல, எதுவுமே இல்ல, வெறும் கட்டடம் இருக்குது. அப்ப என்ன பிரயோஜனம்? எதுவுமே இல்ல. ஆனா நம்ம தலைவர் சொந்த உழைப்புல மருந்து, மாத்திரை, கட்டிலு, பெட்டு, டிவி தமிழ்நாடு முழுக்க வாங்கி கொடுத்த ஒரு உன்னத தலைவர்.
பாஸ்கர்ண்ணா, பாஸ்கர்ண்ணா,
தமிழ்நாடு முழுக்க அனைத்து ஆஸ்பத்திரிக்கு கொடுத்த தலைவர் நம்ம தலைவர். அதனால நிச்சயம் நம்ம ஆட்சி நம்ம வந்து அடுத்து ஜெயிச்சு வரும் பொழுது நம்ம வேட்பாளர் உறுதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவமனை தர உயர்த்துவோம் என்று உங்களுக்கு கேப்டன் சாட்சியா உங்களுக்கு நான் சொல்றேன்.
பின்னாடி ஒருத்தர் தொங்கிட்டு இருக்காரு, இறங்க சொல்ல அவரை. வண்டியில தொங்கிட்டு இருக்காரு, இறங்க சொல்லு.
அதே மாதிரி 2011 சட்டமன்ற உறுப்பினர் வந்து வெற்றி பெற்று செங்கம் பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. 15 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கூட்ட நெரிசல் குறையவே இல்லை. எந்த விதமான பணிகளும் இங்க நடக்கல. இங்க செங்கம் புறவழி சாலை அமைத்து தரோம்னு சொல்லி 5 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் செய்யவே கிடையாது. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், இன்னைக்கு மீண்டும் செங்கம் தொகுதியை நாம் வென்றெடுக்க வேண்டும். மக்கள் கோரிக்கை அத்தனை ஒண்ணு ஒன்னா நிறைவேற்றுவோம் என்பதை உறுதியா உங்களுக்கு சொல்றேன். மேல் செங்கம் மத்திய விவசாய பண்ணையில 1000 ஹெக்டேர் நிலப்பரப்புல விவசாய பண்ணை ஏற்கனவே இயங்கி வருகிறது. ஆனா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி வந்தாங்க. ஆனா இப்போ வேலை இல்ல, யாருக்குமே வேலை இல்ல. அதனை செயல்படுத்தி இங்க இருக்கின்ற விவசாய மக்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் என்று உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். கேப்டன் எப்பவுமே சொல்வார், விவசாயமும் நெசவும் நல்லா இருந்தது இந்த நாடு நல்லா இருக்கும். கேப்டனும் விவசாய குடும்பம், நானும் விவசாய குடும்பம். அதனால விவசாய கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். கவலைப்படாதீங்க. கேப்டன் ஆட்சி வரும்போது விவசாயிகளும் நெசவாளர்களும் வாழ்ந்ததா ஒரு சரித்திரம் இருக்கும். அது மக்களுக்கானதாக இருக்கும். செங்கம் தொகுதியை அடுத்த தேர்தலை வெல்லும் பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிச்சயம் நாம் நிறைவேற்றுவோம் என்று உங்க எல்லாருக்கும் நான் இந்த நேரத்தில் உறுதியாக நான் சொல்றேன். எனவே கேட்கிறேன், செங்கத்துக்கு நம்ம வெற்றி பெற்ற தொகுதியே சீட்டு கேட்போம். உங்கள் அத்தனை பேர் ஆதரவோட வெல்வோம். மீண்டும் முரசுக்கு அந்த கோட்டை இது என்று நிரூபிப்போம். நிச்சயமாக இதை செய்வோம். ஆனா ஒரு உண்மை விசுவாசிக்கு தான் அந்த இடம். கேப்டனுக்காக உயிரை கொடுக்கிற விசுவாசிக்கு தான் அந்த இடம். துரோகிகளுக்கு இனிமேல கிடையாது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால நம்ம பார்க்காத வெற்றி இல்லை, நாம பார்க்காத தோல்வி இல்ல, நாம பார்க்காத துரோகம் இல்ல, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனி காண போவது வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டும்தான். துரோகிகள்லாம் போயிட்டானுங்க. என் கண் முன்னாடி இருக்கிறீர்களே விசுவாசம், இதுதான் தேமுதிக என்பதை வருங்காலத்தில் நாம நிரூபிப்போம் என்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனவே உங்களை அத்தனை பேரையும் நான் பார்த்ததுல உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அடுத்த முறை நான் தேர்தல் நேரத்தில் வர்றப்போ நீங்கள் விரும்பும், நீங்கள் போற்றும் கூட்டணியோடு வருவோம், நீங்கள் விரும்பும் வேட்பாளரோடு வருவோம். ஒரு ஒரு இடமாக வந்து மக்களை சந்தித்து வாய்ப்பு கேட்டு முரசு எங்கெல்லாம் வென்றதோ எல்லா இடத்திலும் மீண்டும் முரசு வெற்றி பெற்றது என்கின்ற ஒரு சரித்திரத்தை நாம் படைப்போம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வரும்போது படிச்ச படிச்ச இளைஞர்களுக்கு வேலை இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? டாஸ்மாக் இல்லாத தெருக்கள் இருக்கா? கொலை கொள்ளை இல்லாத ஊர் இருக்கா? நல்ல சாலை வசதி இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? எல்லாருக்கும் இலவசமா கல்வி கிடைக்குதா? மருத்துவம் நல்லா இருக்கா? தெருவிளக்குகள் இருக்கா? எதுவுமே இல்ல. விவசாயம் நல்லா இருக்கா? நீங்க விளைவிச்ச பொருளுக்கு உரிய விலை கிடைக்குதா? டாஸ்மாக் கடை இருக்கா? தெருவுக்கு 10 டாஸ்மாக் கடை இருக்கா? கஞ்சா இருக்கா? அபின் இருக்கா? போதை இருக்கா? பெண்களுக்கு அப்ப எப்படி பாதுகாப்பு வரும்? எப்படி வரும்? அதைத்தான் நான் சொல்றேன். நம்ம தலைவர் கனவு லட்சியத்தின்படி ஒட்டுமொத்த தாய் குலங்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை நாம் உருவாக்குவோம். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு, இளைஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, மாணவர்கள் என் சகோதர சகோதரிகளுக்கு பாதுகாப்பை நாம் உருவாக்கி ஒரு மக்கள் ஆட்சியை நிச்சயம் மீண்டும் நாம் இந்த செங்கம் தொகுதியில கொண்டு வருவோம் என்று எல்லாருக்கும் நான் உறுதியா நான் சொல்றேன். எனவே உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக செய்து நிச்சயம் முடிப்போம் என்று சொல்கிறேன். இங்க நிக்கிறாங்களே கேப்டனின் உருவமாக நமது கலை இலக்கிய அணி.
அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வோம். தலைவருடைய கெட்டப்ல எல்லா இடத்திலும் கலை இலக்கிய அணி மிக சிறப்பாக பணியாற்றுறாங்க. ஒட்டுமொத்த கலை இலக்கிய அணிக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக, தேமுதிக சார்பாக வணக்கங்களையும் பாராட்டுகளையும் நாம தெரிவித்துக் கொள்வோம். அதே போல இங்கு வந்திருக்கும் எல்லாருக்கும் நான் இருகரம் கூப்பி நன்றிகளை சொல்லி மீண்டும் வருவேன். தேர்தல் நேரம் வருவோம், உங்களை சந்திப்போம், மாபெரும் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறேன். மாவட்ட செயலாளர் நேரு அவர்களுக்கும் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் நான் உண்மையிலேயே கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு நேருக்கு வந்து மொத்தம் 4 தொகுதி. இல்ல ஒரு நிமிஷம் பார், சின்ன கேப்டன் மதுரைக்கு போயிருக்காரு. நாளைக்கு அங்க ஒரு நிகழ்ச்சி, அதுக்காக போயிருக்காரு. அடுத்த வாட்டி வருவார், சரியா? அதே மாதிரி ஒரே ஒரு நிமிஷம், செப்டம்பர் 14 நம்ம கட்சி நாள், மிக சிறப்பாக நீங்க எல்லாரும் கொண்டாட வேண்டும். அதே மாதிரி ஜனவரி 9 கடலூர்ல நம்ம மாநாடு. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மாநாடு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ற அளவு ஒரு சரித்திரத்தை படைக்கணும். இன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு நியூஸ் போகுது பாத்தீங்களா? தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடந்த சிறந்த மாநாடுகள், அதுல 1வது இடத்திலையும் தேமுதிக, 2வது இடத்திலையும் தேமுதிக, 3வது இடத்திலையும் தேமுதிக, 4வது இடத்திலையும் தேமுதிக. ஏன்னா இன்னைக்கு காசு பணம் நோறு சோறு பீரு எதுக்கும் அடிபணியாம கேப்டன் மேல் அன்பு கொண்ட இத்தனை லட்சம் தொண்டர்களே, உங்களுக்கு அண்ணியாக நான் தலை வணங்குகிறேன். உங்களுக்கு நான் தலை வணங்குகிறேன், தலை வணங்குகிறேன். நீங்கள் கேப்டன் மேல வச்ச நம்பிக்கை நிச்சயம் வெல்வோம், வென்றே தீர்வோம், அவருடைய கனவு லட்சியத்தை வெல்வோம் என்று உங்களுக்கு சொல்றேன். அதனால மாநாடுக்கு எல்லாரும் வாங்க, அத்தனை பேர் வரணும். தலைவருக்கு நாம் காட்டும் விசுவாசம், நம்ம தலைவர் அங்கிருந்து கண்டிப்பா நம்மளை ஆசீர்வதிப்பார். அதோட 26 தேர்தல்ல எல்லா இடமும் ஜெயிச்சு வெற்றி கனிகளை கேப்டன் ஆலயத்தில் அந்த வெற்றி கனிகளை சமர்ப்பிப்போம் என்று உறுதியாக இந்த நேரத்தில் நான் சொல்றேன். சரிங்களாப்பா? அதனால மீண்டும் வருவேன், உங்களை சந்திப்பேன், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி தலைவர் சொன்னது போல இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு, வெற்றி முரசு, வெற்றி முரசு என்று கூறி வரவேற்க வந்திருக்கும் அனைவருக்கும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.